மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் இன்று தெரிவு செய்து தந்திருக்கிறாங்க. என்னோடு இந்த தேர்தலில் வேட்பாளராக பயணித்த அனைத்து வேட்பாளருக்கும் இந்நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்கள் தேசிய மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து, இந்த நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த அனைத்து எமது உறவுகளுக்கும் நான் என தோழர் தோழிகளுக்கும் இந்நேரத்தில் நான் நன்றிகளையும் அவர்களுக்கு அவர்களின் தோழனாக நான் தொடர்ந்து பயணிப்பேன் என்பதை இந்நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.